இந்த செய்திக்கு நிற்பாரு, அவருக்கு அந்த செய்திக்கு நிற்பார். இப்போ இவருக்கு புரிஞ்சது அவருக்கு புரியாது, அவருக்கு புரிஞ்சது இவருக்கு புரியாது. புரியுதா இல்லைங்களா? அப்ப என்ன இருக்கும்? எது எது உங்களுக்கு வேணுமோ அதாவது அந்தந்த இடத்துல நின்று காட்டுவாரு. மற்றதெல்லாம் இன்னைக்கு இல்லையா அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு இல்லை அப்புறம் எப்போ அது என்னைக்கு விளங்கணும்னு பெருமான் நினைக்கிறாரோ அன்னைக்கு விளங்குவார். யாரு மூலம் விளங்கணும்னு நினைக்கிறதோ அவர் மூலம் விளங்குவார். அதுக்கு இவர் தான் வரணும் அவர் தான் வரணும் நம்ம முடிவு பண்றது இல்லை. யார் யார் மூலம் எதை விளக்கணுமோ அவர் அவர் அறிவுல நின்று உங்களுக்கு அந்த செய்தியை பெருமான் என்ன செய்வான், விளக்கி கொண்டே இருப்பான். இதுதான் காணும் உபகாரம் காட்டும் உபகாரம் என்று சொல்வது. அதான் இங்க சொல்றாரு. என்னதுங்க? கண்ணொளி விளக்கொளி கலந்திடும் கருத்து ஒன்று அன்றே. ஒன்று அன்றேன்னு என்னதுங்க? கண்ணொளியோடு விளக்கொளி கலந்து காணணும், காட்டணும். காணவும் செய்யணும், காட்டவும் செய்யணும். அப்படி காட்டினால்தான் என்ன ஆகும்? அந்த அறிவு விளங்கும் என்பது இந்த பாடலுடைய கருத்து. ஆன்மாவை பற்றிய இலக்கணம். ஆன்மாவை பற்றி பல்வேறு சமயங்களை என்ன சொல்லுது? ஒவ்வொரு சமயமும் ஆன்மானா எது அப்படின்னு என்ன செய்யறாங்க? பல சமயங்கள் பல கருத்தை சொல்லுது. அதையெல்லாம் மறுத்து ஆன்மா எது என்பதை இந்த 59ல சொல்றார். ஓரிடத்து இருத்தல், மாயா ஒரு நிறைந்தெழுதல், ஒன்றாம் பேரிடத்து உரைதல், தானே பிறங்கு அறிவாகி நிற்றல், சோர்வுடை சடம் நிகழ்தல் எனும் இவை சொல்லார் நல்லோர். ஓரிடத்து உணரும் உண்மை ஒளிதரும் உபலம் போலும். அதாவது ஓரிடத்து இருத்தல், ஓரிடத்து இருத்தல், ஓரிடத்து இருத்தல் என்பதற்கு பாஞ்சராத்திரிகள் வைணவர்கள் முதலானோர் ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆன்மா எது அப்படின்னு கேட்டா ஒரு விளக்கு போல, ஒரு விளக்கு போல. விளக்கு போலன்னா இப்போ ஒரு விளக்கு இங்க வச்சாச்சு, இந்த சோதி என்ன ஆகுது? இந்த அறை பூரா விரைவி நிற்கும். சோதி ஒரு இடத்துல இருக்கும், ஒளி அறை பூரா விரைவி நிற்கும். அதுபோல இந்த ஆன்மா என்பது இதயத்துல புள்ளின் நுனியில இருக்கக்கூடிய பனித்துளி போல. காலை நேரத்தில் பார்க்கலாமா இல்லையா? புல்லோர நுனியில ஒரு பனித்துளி இருக்குமா இல்லையா? அது போல இதயத்துல ஆன்மா என்ற ஒன்று புள்ளி பனி போல இருக்கும். ஆனா அது உடம்பு பூரா விரவி இருக்கும். எது மாதிரி?
விளக்கு ஒரு இடத்துல இருந்தாலும் அறை பூரா அதன் ஒளி விரவி இருப்பது போல ஆன்மா என்பது இதயத்துல ஒரு புள்ளின் படி போல இருக்கும். உடம்பு பூரா அது விரவி இருக்கும், உடம்பு பூரா விரவி இருக்கும் என்று சொல்வது யாரு? வைணவர், மிருதி நூலார், பாஞ்சராத்திரிகள் போன்றோரெல்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு கருத்து. அடுத்தது மாயா ஒரு நிறைந்திடுதல். மாயா ஒரு நிறைந்தது, இது சமணர். ரெண்டாவது கருத்து சமணருடைய கருத்து, மாயா ஒரு நிறைந்திடுதல். அப்படிலாம் இல்லைங்க, உடம்பு பூரா உயிர் இருக்கு, உடம்பு பூரா உயிர் இருக்கிறது. அது எப்படி இருக்குன்னா, பெரிய உடம்புல பெரிய ஆன்மா இருக்கும், சிறிய உடம்புல சிறிய ஆன்மா இருக்கும். ஆன்மா என்பது எப்படி இருக்கும்? உடம்பு தான் ஆன்மா. உடம்பு யானைக்கு பெரிய ஆன்மா, எறும்புக்கு சின்ன ஆன்மா. அது வடிவுக்கு தக்கவாறு அது பெரிதும் சிறிதுமாக இருக்கும் என்பது யாருடைய கருத்து? சமணருடைய கருத்து. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம் மறுப்பு இருக்கு, ஒவ்வொன்றையும் மறுத்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் பாஞ்சராத்திரிகள் கருத்தை வச்சுக்குவோம். பாஞ்சராத்திரி கருத்துக்கு என்ன மறுப்பு? இதயத்துல ஆன்மா இருக்கு, இதயத்துல ஆன்மா இருக்குன்னு சொன்னா, இதயம் இயங்காத நேரத்துல இதயத்தை உடம்பை விட்டு இதயத்தை வெளியெடுத்து வச்சீங்கனாலும் என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் உயிர் இருக்கும். இதயத்தை இயக்க நின்னாலும் கொஞ்ச நேரம் என்ன இருக்கும்? உயிர் இருக்கும். இருக்குமா இல்லையா? கொஞ்ச நேரம் இருக்கும், ரொம்ப நேரம்லாம் இருக்காது, கொஞ்ச நேரம் இருக்கும். அப்போ உடம்பு இதயத்துல ஆன்மா இருக்கு என்பதை என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சரி, அப்படி வச்சுக்கோ. இல்ல தலையை வெட்டியாச்சு, இன்னொரு உதாரணம், தலையை வெட்டியாச்சு, உயிர் போதா போலியா? போகக்கூடாது. ஏன்? ஆன்மா இதயத்துலதான் இருக்கு. அப்போ கழுத்தை வெட்டினாலும் என்ன ஆகக்கூடாது? உயிர் போகக்கூடாது. ஆனா போயிருதா இல்லையா? போயிது. வெட்டாட்டி வேண்டாம், ஓங்கி வேகமா எங்காவது அடிச்சோம், தலையில ஒரு அடிபட்டாலும் என்ன ஆயிருது? உயிர் போயிருது. அப்ப இதயத்துல உயிர் இருக்கிற போது இதயத்துல அடிபட்டா போனா பரவாயில்ல, உடம்புல எங்கேயாவது அடிபட்டா என்ன ஆயிருது? உயிர் போயிருது. அப்போ இதயத்துல மட்டும் உயிர் இருக்கு அப்படின்னு சொல்றது என்ன ஆகுது? பொருந்தா. அப்புறம் ரெண்டாவது சமணர் கருத்து என்னது? உடம்பு பெருசா இருந்தா ஆன்மா பெருசா இருக்கும், உடம்பு சிறுசா இருந்தா ஆன்மா சிறுசா இருக்கும், உடம்பு பூரா ஆன்மா இருக்கும் அப்படின்னு சொன்னா இப்ப ஆன்மா எவ்வளவோ அவ்வளவு என்ன இருக்கணும்? அறிவு இருக்கணும். ஆன்மா எவ்வளவோ அறிவு இருக்கணும். அப்படி பார்த்தா சின்ன ஆளா இருக்கிறவனுக்கு அறிவு கம்மியா இருக்கணும், பெரிய ஆளா இருந்தா அறிவு பெருசா இருக்கணும். அப்படியா இருக்கு? நமக்கு ஏன் மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறிய, அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கறோமா இல்லையா? ஏன் ஆடுதான் பெருசா இருக்கிற, ஆடும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு ஒரு சினிமா பாட்டு வேற இல்லையா? உண்மை அதுதானே. உடம்பு வளர வளர அறிவு வளரணுமா இல்லையா? அப்படி வளருதா? அப்படிதான் இல்லை. அப்புறம் இப்ப நமக்கு வச்சுக்குவோம், குழந்தை பருவம், அப்புறம் கொஞ்சம் பெருசா வரும், அப்புறம் அறிவு வளருது. குழந்தைய இருக்கும் போத விட கொஞ்சம் பெருசாக அறிவு வளருது, கரெக்டாக தான் தெரியுது. இப்போ ஒரு 25 வயசு ஆயிடுச்சு, 25 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேல உடம்பு வளருமா? வளராது. அப்ப அறிவு வளராதா? அதுக்கு மேலதான் அறிவே வளருது. நாம அதனாலதான் 60 வயசுல புத்தகத்தை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்னுமே விளங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு படிச்சுட்டு இருக்கிறோமா இல்லையா? அப்போ உடம்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை, உடம்புக்கு அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்புறம் வயோதிக பருவத்தில் உடம்பு தேய துவங்குது. வயோதிக பருவம் உடம்பு தேய ஆரம்பிச்சிருதா இல்லையா? அப்ப அறிவு தேயுதான்னு கேட்டா இல்லை. உடம்பு தேயறதுனால அறிவு தேயறது இல்லை. என்ன சொல்ல போனா இந்த பக்குவம் முதிர்ந்து அறிவு வளருது. வேகம் குறையும் போதுதான் அறிவு வளருது. அனுபவம் வளர வளர அறிவு வளர்கிறது. எனவே உடம்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால சமணர் கருத்தும் மறுக்கப்படுகிறது. அடுத்தது மூன்றாவது கருத்து, ஒன்றாம் பேரிடத்து உரைதல். ஒன்றாம் பேரிடத்து உரைதல் என்பது ஐக்கியவாதிகள். அது எப்படின்னா, ஆன்மா இறைவனை போல எங்கும் வியாபகமாக இருக்கும். உடம்புல மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் ஆன்மா வியாபகமாக இருக்கும் என்பது யாருடைய கருத்து? ஐக்கியவாதிகளுடைய கருத்து. ஆன்மா வியாபகமுடையது என்பது சைவ சித்தாந்தமும் தான். நாம வியாபகம் என்பதை ஏற்றுக்கிறோமா இல்லையா? எல்லாம் மயக்கத்துல இருக்கிறீங்க. இதுக்குதான் சமயத்தை சொல்லாம பாட்டை சொல்லிட்டு போறது. ரொம்ப விளக்கமா நடத்தினா சிக்கல் என்ன வரும்னா, எல்லாம் விக்கித்து நின்று விதிர் விதிர்த்து அப்படியே நிற்க வேண்டியதுதான் இல்லையா? சரி, சொல்றதை சொல்லி வைப்போம். ரெக்கார்டெல்லாம் பண்றாங்க, எப்போவாது கேட்டு பாருங்க, புரியுதா இல்லையா? அட எப்போ இதெல்லாம் எப்படியோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு தோணும். ஏன்னா இதெல்லாம் ஒவ்வொரு சமய கருத்து, புரியுதா இல்லைங்களா? இந்த சமயக்கு முதல்ல சமயம் தெரியணும், அப்புறம் சமயத்துக்கு கருத்து தெரியணும், அதை மறுக்கிற சைவ சித்தாந்த செய்தி தெரியணும். இந்த இடத்துல ஒரு இந்த பாட்டுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு சமயம். ஒரு பாட்டுல 10 சொல்லு இருக்குதுன்னா 10 சமய கருத்து வருது.
இப்போ சமயம் தெரியணும், சமயம் என்ன சொல்லுதுன்னு தெரியணும், அதுக்கப்புறம் அது எப்படி மறுக்கிறதுன்னு தெரியணும். ஏன்னா இதுல நிறைய செய்தி நாமளே சொல்லிட்டு இருக்கிறோம். கேட்கும் போது எப்படி இருக்கு, கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்படிலாம் இல்லையா, அதுக்கு பின்னாடி என்ன செய்தி இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அதனால பதிவு பண்றதை பண்ணி வைப்போம். சரியா? இப்போ ஆன்மா வியாபகமுடையது. ஆன்மா வியாபகமுடையது சொல்றவங்க யாரு? ஐக்கியவாதி. நான் சொல்றதே தானே கேட்டுட்டு இருக்கிறேன். ஐக்கியவாதிகள் சொல்றாங்க ஆன்மா வியாபகமுடையது. சைவ சித்தாந்தம் ஏத்துக்குதா ஏத்துக்கலையா? இப்ப சரியா? சரின்னு இல்லை, தப்பும் இல்லை, உவ்விரு வகையது. அப்படியா? அதுவும் இல்லை இதுவும் இல்லை. அப்படியா? ஆன்மா வியாபகமுடையது. ஆன்மான்னு சொன்னாவே எப்படா உயிர் என்பது வியாபகமுடையது, ஆன்மா என்பது அணுத்தன்மையுடையது. அணுத்தன்மையுடையது இப்போ உடம்போடு இருந்தால் அதுக்கு வியாபகம் கிடையாது. இதுக்கு எப்ப வியாபகம் வரும்? சிவத்தோடு கூடினாதான் வியாபகம் வரும். அது வரைக்கும் கருவிகளோடு கூடினால் நமக்கு என்ன கிடையாது? வியாபகம் கிடையாது. இப்போ நமக்கு வியாபகம் இருந்தா என்ன ஆகும்? இதெல்லாம் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கலாம், நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். அரிதாங்க அறிஞர் சிவபிரகாசம் ஓ தெரியுமே, சிவஞான சித்தியார் ஓ தெரியுமே அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் அதுக்கு என்ன பேரு? வியாபக அறிவு. அதனால் நூலை சொல்லுங்கனாவே நமக்கு என்ன செய்வோம்? சொல்லிடுவோமா? நூல் இருக்கிறது சொல்ல வேண்டாம், 16 நூல் பேரை சொல்லுங்க அப்படின்னாவே தெரியாது. அப்புறம் எங்க போய் வியாபகம்னு சொல்றது இல்லையா? கருவிகளோடு கூடி ஏகதேசமாய் அறியும். இப்ப நமக்கெல்லாம் என்ன அறிவு? ஏகதேச அறிவு தான். அதனால வியாபகம் என்பதும் பொருந்தாது. தானே பிறங்கு அறிவாகி நிற்றல். சிவசமவாதி. ஆன்மா அறிவிக்காம தானே அறியும், தானே அறி. சிவ அறிவிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. சொல்றவங்க யாரு? சிவசமவாதி, ஈஸ்வர அதிகாரவாதி. அவன் தான் சொல்றான். அப்ப அது என்னது அறியுமா? அறியாது. அதை ஏற்கனவே 56வது பாட்டில் சொன்ன மாதிரி இது அறியணும்னா சிவம் காட்டணும், கருவிகள் வேணும், இத்தனை இருந்தாதான் இது அறியும். அப்புறம் எங்க போய் தானே அறியறது? அறியாது. அது பொருந்தாது. எனவே அது பொருத்தப்பட்டது. சோர்வுடை சடம் நிகழ்தல். சோர்வுடை சடம் நிகழ்தல். ஆன்மாவுக்கு கருவிகள் அறிவை கொடுக்க ஆன்மா அறியும் அப்படிங்கிறது பொருந்துமா? பொருந்தா. என்ன மறுத்து தானே. ஆன்மாவுக்கு கருவிகள் அறிவை கொடுக்கும். ஏன் அதுக்கு அறிவில்லை, அதுக்கு அறிவில்லை. இது எங்கேயா நமக்கு அறிவு கொடுக்கும்? அதுவும் பொருந்தாது. இது யாரு? நியாய வைசேடியர். நியாய வைசேடியர் இதுங்க சொல்றாங்க, கருவிகள் ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கும், அது மறுக்கப்பட்டதுதான். அடுத்தது எனும் இவை சொல்லார். இது இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எது? ஓரிடத்திருத்தல், மாயா ஒரு நிறைந்தல், தானே சோர்வுடை சடம் நிகழ்தல். அடுத்தது தானே பிறகு அறிவாகி நிற்றல் எனும் இவை சொல்லார். இப்படியெல்லாம் ஆன்மாவுக்கு இலக்கணம் சொல்ல மாட்டாங்க. யாரு? நல்லோர். நல்லோர் யாரு? கற்று கேட்டு சிந்தித்து தெளிந்த சைவ சித்தாந்தி. இப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். யார் சொல்ல மாட்டான்? கற்று கேட்டு சிந்தித்து தெளிந்த சைவ சித்தாந்திகள். ஆன்மா ஒரு இடத்துல இருக்கு, இதயத்துல இருக்கு, உடம்புல இருக்கு, வியாபகம் உடையதுன்னா சொல்ல மாட்டாங்க, சொல்லலாம் மாட்டாங்க. அது எது போன்றதுன்னு சொன்னா உபலம் போன்றது. உபலம் போன்றது. உபலம் என்பதற்கு என்னதுங்க? படிகம். படிகம், படிகம் போன்றது ஆன்மா. சார்தலின் வண்ணமாதல். சாதலின் வண்ணமாதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? கருவிகளோடு கூடுகிற போது ஏகதேசப்பட்டும், சிவத்தோடு கூடுகிற போது வியாபக ஞானத்தை உடையதாக ஆன்மா இருக்கும். ஆன்மாவுக்கு வியாபக ஞானம் உண்டா? உண்டு. எப்போ? சிவத்தோடு கூடினார். அறிவுக்கு ஆன்மாவுக்கு ஏகதேச ஞானம் உண்டா? உண்டு. எப்போ? கருவிகளோடு கூடுகிற போது. அப்போ எதோடு இருக்கிறதோ அதன் தன்மையை பெறும். கருவிகளோடு கூடியிருக்கிற போது ஏகதேச ஞானத்தையும், சிவத்தோடு கூடியிருக்கிற போது சிவமாம் தன்மையும் பெற்று நிற்கும். எனவே எதை போன்றது? படிகம் போன்றது. படிகத்திற்கு அந்த தன்மை உண்டு. என்னது? என்ன நிறம் முன்னாடி இருக்கும்? சிவப்பு நிறத்தை வச்சா சிவப்பா தெரியும், பச்சையை வச்சா பச்சையா தெரியும். அப்ப அதற்கு என்று ஒரு வடிவம் உண்டா அப்படின்னு கேட்டா அது உண்டு. அது மதிய நேரத்துல இருக்கும். அது பின்னாடி இன்னொரு ஓமையில வருதுன்னு அங்க சொல்லுகிறேன், சரிங்களா? இப்ப படிகத்தின் தன்மை சாதலின் வண்ணமாதல். சாதலின் வண்ணமாதல். எந்த நிறம் முன்னாடி இருக்கோ அந்த நிறத்தை தனது நிறமா காட்டும். கருவிகள் இருந்தா கருவியா நிற்கும், சிவம் நின்னா சிவமா நிற்கும். அதனால ஆன்மாவுக்கு இலக்கணம் என்னன்னு கேட்டா படிகம் போன்றது. ஆன்மா படிகம் போன்றது என்று சொல்றார். சரி, அடுத்த பாட்டை தேநீர் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஜூஸ் இது.
ஆழமான செய்திகள் இருக்கிறது. இதெல்லாம் பாடியத்துல தான் நிறைய இருக்கு. பாடியத்துல வரும்போது அதெல்லாம் பார்க்க முடியும். பாடியத்துல அந்த பகுதியே இருக்கு. சமயத்தை பற்றிய செய்திகள் பாடியத்துல விரிவா சொல்லியிருக்கிறார். அங்க சொன்னா புரியும், இங்க சொன்னா.